கடலாடி அருகே விஸ்வநாதன் நொண்டி கருப்பண்ணசுவாமி கோவில் பத்தொன்பதாம் ஆண்டு பொங்கல் உற்சவத்தை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. போட்டி தொடங்கியவுடன் வெற்றி இலக்கை நோக்கி சீறி பாய்ந்து சென்ற காளைகள். ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி அருகே ஆப்பனூர் அரியநாதபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ விஸ்வநாதன் நொண்டி கருப்பண்ண சுவாமி ஆலய பத்தொன்பதாம் ஆண்டு பொங்கல் உற்சவ விழாவை முன்னிட்டு சின்னமாடு பூச்சிட்டு, தேன்சிட்டு என மூன்று பிரிவுகளாக இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இப்போட்டியில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், சிவகங்கை, மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நாற்பத்தி ஐந்து மாட்டு வண்டி பந்தய வீரர்கள் கலந்து கொண்டனர். போட்டி தொடங்கியவுடன் காளை வெற்றி இலக்கை நோக்கி சீறி பாய்ந்து ஓடியது. கடலாடி முதுகுளத்தூர் சாலையில் எல்லை தூரம் நிர்ணயிக்கப்பட்டு நடைபெற்ற பந்தயத்தில் முதல் நான்கு இடங்களை பெற்ற மாட்டு வண்டி பந்தய வீரர்களுக்கு ரொக்க பணம், நினைவு பரிசு, குத்துவிளக்கு பரிசாக வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தை சாலையின் இரு புறமும் ஏராளமானோர் பார்வையாளர்கள் கண்டு ரசித்து சென்றனர்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆப்பனூர் அருணாபுரம் ராமமூர்த்தி கரைக்குடியா ராஜேந்திரன்.
கொஞ்சம் ஸ்லோவாக அப்படியே போகும். Slow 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 slow.